ஹாய் மக்களே, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். சாரல் விழுது, அதனால் கொடை கையில் வச்சுருக்கேன். மூச்சு வாங்குதுங்க ஏத்தம். இது டவர் ஸ்பாட். நம்ம வீட்டில் டவரே இல்லைனாலும் இந்த இடத்துல டவர் இருக்கும். இது வந்து ரெண்டாவது ஸ்பாட், அதாவது மயில் ஸ்பாட். இங்கே தான் மயில் எல்லாமே இருக்கும். நம்முடைய முருகருடைய வாகனம் மயில் பகவான் இங்கே தான் இருப்பாங்க. கிளைமேட் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்கே மழை குறைவு, ஆனால் மூணார் டவுனில் நல்ல மழை அப்படின்னாங்க. கட்டன் போட்டிருக்கேன், குடை வச்சுருக்கேன், அப்படியே நடக்க வேண்டியதான். நம்ம இப்போ மந்தி ஸ்பாட் கிட்ட வந்துட்டோம். அதனால என்ன செய்யணும், கையில் ஒரு குச்சி எடுத்து வச்சுக்கணும். எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. நான் மட்டும்தான் போகிறேன். எல்லாரும் கேட்காங்க, நாங்கள் இது வரைக்கும் அந்த வந்தியை பார்த்ததே இல்லை, உன் கண்ணுக்கு மட்டும் எப்படிமா தெரியுது அப்படின்ற மாதிரி கேட்காங்க. எனக்கே தெரியல. இது வரைக்கும் இந்த பாதையில் போனவங்க அந்த வந்தியை பார்த்ததே இல்லையா. நான் தான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், 2 டைம் ஷூட்டும் பண்ணியிருக்கேன். கட கட கடன்னு ஓடிடலாம் இந்த ரோட்டில் மட்டும். எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் கொய்யின்னு தான் இருக்கும் இந்த இடம் மட்டும். இந்த இடம் வந்தால் மட்டும் வேகமாக ஓடிடுவேன். இது யானை ஸ்பாட். இது வழியாக தான் யானை இறங்கி வரும். கடைசி ஒரு தடவை நான் மந்தியை பார்க்கும்போது அந்த மரத்தில் தான் உட்காந்துருந்துச்சு. அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். எப்பயும் இத்தனை மணிக்கு 10 மணிக்கு மேலே இந்த பாதையாக வந்தோம்னா இப்படி தான் இருக்கும், கொய்யின்னு. நமக்கு எப்பயுமே நம்ம முருகர் இருக்காருமா. என்னோட வெப்பன் பார்த்தீங்கல்ல, சரியான வெப்பன். யாராவது வந்தால் டமார் டுமீல் தான். இப்போ இதில் போய் அப்படி திரும்பணும். தேன்கூடு பாருங்க. இங்கே எப்போதுமே ஒரு குருவி வந்து பாட்டு பாடுங்க, கேட்க சூப்பராக இருக்கும். தோ கேக்குதா? கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த குருவியோட இந்த பாட்டை யாரெல்லாம் கேட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.